മുസ്ലിം ലീഗ് ഒരു സംഭവമാണ്, മുന്തിയ രാഷ്ട്രീയ പ്രസ്ഥാനമാണ്, ലക്ഷ്യം നാടിൻ വികസനമാണ്, അതിനായി കഴിവുള്ള നേതാക്കളാണ്, തിരഞ്ഞെടുപ്പാണ് ഏണിയാണ് മുസ്ലിം ലീഗിൻ അടയാളം.
இதற்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தலைவர்கள் நாட்டினுடைய நடப்புகள், அரசியலிலே நிறைந்திருக்கிற சூட்சுமங்கள், இன்றைய மத்திய அரசினுடைய மதவாத போக்கு, சிறுபான்மை சமுதாயத்தினர் மீது காட்டுகின்ற நச்சு பார்வை, இந்த நாட்டில் முதலாளித்துவமே பெருகி இருக்கக்கூடிய வகையில் அதற்கு அழுத்தமும் ஆழமும் தரக்கூடிய முக்கியத்துவம் தரக்கூடிய மோடி அரசினுடைய போக்கு என்றெல்லாம் பல்வேறு தலைப்புகளிலே விளக்க உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நல்ல நேரத்தில் ஒரே ஒரு கருத்தை மாத்திரம் மையப்படுத்தி ஒட்டுமொத்த நம்முடைய தாய்ச்சபை முஸ்லிம் லீக்கினுடைய பிரதான குரலாக இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட தலைப்பை மாத்திரம் அடிப்படையாக வைத்து என்னுடைய கருத்துக்களை உங்களுக்கு வழங்கி நான் அமர விரும்புகிறேன். வரவேற்புரையாற்றிய தொடக்க நிகழ்விலேயே கோவை நகரில் இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் கோவை சிறைவாசிகளுடைய குடும்ப அங்கத்தினர்கள் எல்லாம் இன்று காலை நம்முடைய தலைவர்களை சந்தித்து வேண்டுகோள் கடிதங்களை தந்து தங்களுடைய மனவேதனையை வெளிப்படுத்திய அந்த நிகழ்வினை இங்கே பொதுச் செயலாளர் அவர்கள் தொடக்கத்திலேயே குறிப்பிட்டு காட்டினார். அதை பற்றிய சில தகவல்களை உங்களுக்கு தந்து அதன் மூலமாக அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை மற்றும் சிறைத்துறை அதிகாரிகளுக்கும் முஸ்லிம் லீக் தாய்ச்சபையினுடைய குரலை எதிரொலிக்கக்கூடிய வகையில் சிறிய விளக்கம் ஒன்றை தந்து நான் விடைபெற விரும்புகிறேன். இந்த மாநாடு எஸ்டியினுடைய மாநாடு இருந்தாலும் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாடு கோவை மாநகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை என்று எடுத்தாலே உள்ளங்கள் எல்லாம் கனக்கின்றன, இதயங்கள் வேதனையில் ஆழ்ந்து போகின்றன. காரணம், நம்முடைய சகோதரர்கள் சிறை கொட்டடியிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்களை நம்பி கைப்பிடித்த துணைவியர்கள் இந்த காலகட்டத்தில் வறுமையிலும் வேதனையிலும் சோதனைகளிலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலை தான் மனதை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. சிறையிலே இருப்பவர்கள் எந்த வகையிலும் முஸ்லிம் லீக் பேரியக்கத்திற்கு தொடர்புடையவர்கள் அல்ல. ஆனாலும் கூட சமுதாயத்தை பற்றிய கவலை உணர்வில் யார் யாருடைய பேச்சையோ நம்பி, யார் யாரோ நம்மை தலைமையேற்று நடத்தி செல்லக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் ஆற்றவர்கள் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் பின்னால் சென்று ஏவி விட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய பேச்சுக்களிலே வயப்பட்டு தவறுகள் செய்தவர்களும் உண்டு, தவறுகள் செய்தவர்களாக காட்சிகள் காட்டப்பட்டவர்களும் உண்டு, பொய்யுரைக்கப்பட்ட நிலையிலும் கூட வழக்குகளிலே சிக்குண்டவர்கள் உண்டு. எல்லோருமாக இன்றைக்கு சிறை கொட்டடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேதனை மிக்க நிகழ்வு நம்மை வாட்டிக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம் லீக் அவர்களை பற்றிய எந்த தொடர்பும் இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட உள்ளே இருப்பவர்களுடைய சமுதாயத்தவர்கள் அவர்களுடைய குடும்பங்களுக்கு, உள்ளே இருப்பவர்களுடைய மறுவாழ்வுக்கு, அவர்கள் வெளியே வந்து நல்ல வாழ்க்கையிலே ஈடுபட்டு இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் எல்லா நிலையிலும் பயனுள்ளவர்களாக இருப்பார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பில் தாய்ச்சபை முஸ்லிம் லீக்கினுடைய தலைமை தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. உள்ளே இருப்பவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மரண விளிம்பில் அபுதாஹிர் என்கின்ற ஒரு சகோதரன் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார் சில ஆண்டுகளுக்கு முன்னால். யார் யாருடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு நான் சோர்ந்து போனது ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் இன்றைக்கு நான் மரண விளிம்பிலே அகப்பட்டு உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறேன். என்னுடைய கல்லீரல் சிதைந்திருக்கிறது, நுரையீரல் துவண்டு போயிருக்கிறது, கண் பார்வை குறைந்து கொண்டே இருக்கிறது, இதய ஓட்டம் பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. நான் பிழைப்பேனா என்ற கேள்விக்குறிக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை பரோலில் எடுத்து என்னுடைய குடும்பத்தவர்களுடைய அரவணைப்பில் எனக்கு சிகிச்சை தருவதற்குரிய ஏற்பாட்டினை நீங்கள் தருவீர்களா என்று கேட்டு எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை பார்த்த மாத்திரத்தில் தலைவர் அவர்கள் அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலே சென்று, என் சமூகத்து சகோதரன் ஒருவன் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், மரண விளிம்பில் துடித்துக் கொண்டிருக்கிறார், அவன் யாரென்றே எனக்கு தெரியாது, ஆனாலும் கூட என் சமூக சகோதரன், அவனை சற்று பரோலில் விடுங்கள், அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வதற்கு நீங்கள் வாய்ப்பு தரக்கூடாதா என்று கேட்டபோது கேட்பது சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நீங்கள், முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர்கள் உண்மையைத்தான் பேசுவீர்கள், இந்த சமுதாயத்தினுடைய நலன் நாடி மட்டுமே பேசுவீர்கள், சமுதாயத்தை பற்றிய கவலை கொண்டுதான் நீங்கள் என்னிடத்தில் எதை வேண்டுமானாலும் எடுத்து வைப்பீர்கள். உங்களுக்கு அறிமுகமே இல்லாத உங்கள் சமூகத்து சகோதரன் மரண விளிம்பில் வாடிக்கொண்டிருக்கிறான், உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்கிறீர்களா? அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவனுடைய சிகிச்சைக்கு பரோலில் விடுவதற்குரிய ஆணை பிறப்பிப்பது என்னுடைய கடமை என்று சொல்லி மாண்புமிகு முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று உடனடியாக பரோலிலே விடுப்பில் அனுப்பி அவருடைய சிகிச்சைக்கு அனுமதி தந்தார் என்பது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு ஏதோ ஒரு முறை மாத்திரம் நடக்கவில்லை, தொடர்ந்து கேட்ட போதெல்லாம் நடந்தது. 3 மாதங்களுக்கு பரோல் விடுப்பு தரப்பட்டு 3 மாதங்கள் முடிந்தவுடனேயே மறுபடி 3 மாதங்கள், அந்த 3 மாதங்கள் முடிந்தவுடனேயே மீண்டும் 3 மாதங்கள், தொடர்ந்து 8 முறை நம்முடைய தலைவர் அவர்கள் பரோலில் அவரை பரோலில் விடுவிப்பதற்கு காரணமாக இருந்து அன்றைய ஆட்சியாளர்களிடத்தில் வேண்டுகோள் வைத்தார்கள் என்று சொன்னால், சிறைவாசிகள் மீதும் அந்த குடும்பத்தினர்கள் மீதும் கொண்டிருக்கக்கூடிய அக்கறையின் வெளிப்பாடு, விளம்பரத்திற்காக அல்ல. அப்படி செய்துவிட்டு உடனடியாக விளம்பரத்திற்காக செய்திகளை வெளிக்காட்டியதும் கிடையாது. முஸ்லிம் லீக் தலைவர்கள் சமுதாயத்திற்கு ஆக வேண்டிய காரியங்களை செய்கிற போது என்றைக்குமே விளம்பரத்தை தேடியது கிடையாது. இறைவனிடத்திலிருந்து மாத்திரமே பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பவர்கள். அது மாத்திரமல்ல, தாம்பரம் மாநில மாநாட்டில், முஸ்லிம் லீக் மாநாட்டில் முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களும் அமைச்சர் பெருந்தகைகளும் மாநாட்டு பந்தலிலே இருந்தபோது தலைவர்கள் ஆற்றிய உரையில் பல்வேறு குறிப்புகளை எடுத்துச் சொல்லிவிட்டு நிறைவாக ஒன்றை வேண்டுகோளாக வைக்கிறேன் என்று கேட்டு முடித்தார். எப்படி தெரியுமா? மத்திய சிறைச்சாலைகளில் என் அருமை சகோதரர்கள், சமுதாயத்து சொந்தங்கள் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நான் பார்க்கிறேன். அவர்களுடைய குடும்பங்கள், குடும்ப உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பரிதவித்து நடுவீதியிலே நிர்கதியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வேதனையை நாங்கள் உணர்கிறோம். எங்களுக்கும் உள்ளம் கனக்கிறது, மனம் வேதனைப்படுகிறது. உள்ளே இருப்பவர்கள் நன்னடத்தை மிக்கவர்களாகவே இருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் எங்களுக்கும் வருகின்றன.
10 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருப்பவர்கள் பன்னூற்றுக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களுடைய நன்னடத்தையை அடிப்படையாக வைத்து தனிப்பட்ட முறையில் இந்த சமுதாயத்திற்கென்று அல்ல, வழக்கமாக நன்னடத்தையின் அடிப்படையில் பல ஆண்டுகளை கடந்து இருக்கக்கூடிய கைதிகளை ஆய்ந்து அவர்களை பற்றிய சான்றுகளையும் சான்றிதழ்களையும் அதிகாரிகளிடத்திலிருந்து பெற்று கருணை அடிப்படையிலே விடுதலை செய்தீர்களே, அந்த விடுதலையை முழுமையாக என்னுடைய சகோதர சொந்தங்களுக்கு நீங்கள் செய்ய மாட்டீர்களா என்று கேட்டுவிட்டு ஒன்றை சொன்னார். வெளியிலே இருந்தபோது தவறுகள் செய்திருக்கிறார், அல்லது தவறான வழிகாட்டுதலிலே தவறுகள் செய்வதற்கு முனைந்திருக்கிறார், அல்லது தவறுகள் செய்ததாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறார். எப்படியோ காலக்கரகம் இன்றைக்கு சிறை கொட்டடிகளிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் விடுதலை செய்யுங்கள். விடுதலை செய்துவிட்டு ஒருவேளை அவர்கள் வெளியே வந்த பிறகு அவர்களுடைய நன்னடத்தை எப்படி இருக்கும்? சிறைச்சாலைகளிலே இருப்பவர்களைப் போல இருந்ததைப் போல அந்த நன்னடத்தைக்கு உரியவர்களாக இருப்பார்களா என்கிற சந்தேகம் உங்களுக்கு சிறிதளவும் கூட வேண்டியதில்லை. அப்படி ஒருவேளை இருக்குமேயானால் நான் பகிரங்கமாக பிரகடனம் செய்கிறேன், என்னுடைய சமுதாயத்து சொந்தங்களை நீங்கள் விடுதலை செய்யுங்கள், அவர்களுடைய நன்னடத்தைக்கு நான் முழுவதாக பொறுப்பேற்பேன் என்று சொன்ன ஒரே தலைவர் முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள். சிறைவாசிகள் மீதும் சிறைவாசிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் மீதும் அந்த கரிசனம் இருக்கிற காரணத்தினாலே அவர்களோடு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்கள் உள்ளே செல்வதற்கு துளி அளவு கூட எந்த காரணமும் கொண்டும் முஸ்லிம் லீக்கின் மீது யாரும் குறை சொல்ல முடியாது என்று இருந்தாலும் கூட யார் யார் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு உள்ளே சென்றார்களோ அவர்களெல்லாம் மகிழ்ச்சிகரமாக எல்லா வசதிகளோடும் இந்த மண்ணிலே உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உள்ளே இருப்பவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைமை முஸ்லிம் லீக்கினுடைய தலைமை. அருமையானவர்களே, இன்றைய நிலையில் உள்ளே இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சிறைவாசிகளுடைய நிலைமைதான் மிகவும் வேதனைக்குரியதாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. எத்தனையோ சிறைவாசிகளின் மீது கருணை பார்வையை காட்டுபவர்கள் ஏன் முஸ்லிம் சமுதாய சிறைவாசிகள் மீது காட்டுவதில்லை என்கிற கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. அரசுடைய பதில் என்ன?
அதிகாரிகளுடைய போக்கை இப்படி விரட்டி தரக்கூடிய வகையில், காழ்ப்புணர்வை கட்டுகிற வகையிலே இருக்கிறதோ என்று சந்தேகிக்க தோன்றுகிறது. சிறைத்துறை அத்துணை அதிகாரிகளையும் அத்துணை காவல்துறை அதிகாரிகளையும் நாம் குறை சொல்லவில்லை. பல நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள், பல நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட சிறைத்துறையிலும் காவல்துறையிலும் காழ்ப்புணர்வோடு செயல்படக்கூடிய சில அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு ஒரு பெரும் இடையூறாக இருக்கிறது என்கிற கருத்தினை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறைவாசிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. ஆட்சியாளர்களுக்கு தெரியும். இதற்கு நடுவே ஒரு செய்தி, சமுதாயத்தில் உள்ளே இருப்பவர்களுக்காக, அவர்களுடைய குடும்பத்தினருக்காக, அந்த குடும்பத்து உறவினர்களுடைய நலனுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் சில பேர் வேண்டுமென்றே சில குற்றச்சாட்டுக்கள் அவர்கள் மேல் சுமத்தப்பட்டு அவர்கள் எப்படியாவது பல சிக்கல்களிலே உருவாக்கி சிறைக்குள்ளே தள்ள வேண்டும் என்று சில அதிகாரிகள் முயற்சிப்பதாக, முயற்சியின் விளைவாக சில பேர் உள்ளேயும் சென்றிருப்பதாக அந்த குடும்பத்தினர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதனை என்ன தெரியுமா? சிறைபிடிக்கப்பட்ட நம்முடைய சகோதரர்களுடைய நிலை உச்சபட்ச நிலை, உச்சபட்ச துன்ப நிலைக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. எல்லா சம்பவங்களையும் சொல்லவில்லை, ஒன்றே ஒன்றை மாத்திரம் உங்களுடைய கவனத்திற்கு. இங்கே உளவுத்துறையை சார்ந்தவர்களும் இருக்கிறார், அரசுடைய கவனத்திற்கு நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். இன்றைக்கு காலையிலே நமக்கு கிடைத்த ஒரு தகவல், பழி சுமத்தப்பட்டு உள்ளே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் சகோதரனை ரணப்படுத்தக்கூடிய வகையிலே அவனுக்கு தரப்பட்ட கொடுமையினுடைய உச்சநிலை என்ன தெரியுமா? ஆண்குறியில் சிறுநீர் வருகின்ற அந்த நுழைவு வாயிலில் எலக்ட்ரிசிட்டி கரண்ட்டுகளை பாய்ச்சி, மின்சாரத்தை பாய்ச்சி கொடுமை செய்யக்கூடிய ஒரு நிலையும் இருப்பதாக அந்த குடும்பத்தினர்கள் சொன்ன போது விம்மி அழுத காட்சி நம்மை எல்லாம் வேதனையினுடைய ஆழத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறது. இப்படியெல்லாம் நம்மவர்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்கள் என்கிற தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்வேன், சிறைத்துறையிலே நடக்கக்கூடிய இந்த கொடுமைகளுக்கெல்லாம் சில அதிகாரிகள் காரணமாக இருக்கலாம். ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையார் அவர்கள் இதனை தெரியாமல் இருக்கலாம். நான் அவர்களை குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் தயவு செய்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். இன்றைய நிலையில் முஸ்லிம் லீக் தாய்ச்சபை இயக்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்கின்ற வேண்டுகோள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டகையிலே வாடிக்கொண்டிருப்பவர்களை அவருடைய நன்னடத்தையின் அடிப்படையில் அதிகாரிகளுடைய பரிந்துரையை பெற்று உங்களுடைய கருணை பார்வையின் அடிப்படையிலே அவர்களை விடுதலை செய்யுங்கள். இன்னும் சொல்ல போனால் 70 வயதை தாண்டியவர்கள் கூட வருடத்திற்கு 15 நாட்கள் பரோலில் செல்ல முடியும் என்கின்ற நிலையில் இருந்தும் கூட அவர்களை இரவில் வீடுகளில் தங்க வைக்க முடியாமல் அவர்கள் பின்னாலேயே அதிகாரிகள் சென்று இரவு நேரத்தில் உடனடியாக மாலை பொழுதிலே அழைத்து வரக்கூடிய காட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு மட்டும்தான் என்றால் இது பாரபட்ச கண்ணோட்டம் அல்லவா? இந்த சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் கேட்பதெல்லாம், சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. சிறை கொட்டடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிறைவாசிகள் அருமை சகோதரர்கள் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வேதனையை கண்டு ஒட்டுமொத்த சமுதாயம் அரசாங்கத்தினுடைய அணுகுமுறையை, அவர்களை விடுதலை செய்யக்கூடிய அறிவிப்பை, அந்த நல்ல உள்ளத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்ப சமுதாயம் நன்றி கடன்பட்டிருக்கிறது. ஆனால் ஆளுகின்ற ஆளுமை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சி சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்னால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு எங்களுடைய ஆறுதலான ஆலோசனை, சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சிறைவாசிகளை உங்களுடைய கருணை பார்வை கொண்டு அவர்களுடைய நன்னடத்தையின் மீது எல்லா விதமான கரிசனத்தையும் செலுத்தி அவர்களை விடுதலை செய்யுங்கள். 10 ஆண்டுகளுக்கு அல்லது 12 ஆண்டுகளுக்கு மேல், ஏன் இன்னும் சொல்லப்போனால் 15 ஆண்டுகளை கூட நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 15 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நன்னடத்தை கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தில் சிறைவாசிகளை நீங்கள் விடுதலை செய்யுங்கள். அம்மையார் அவர்களே, உங்களுடைய இந்த நல்ல உள்ளம் பிரதிபலிக்கப்படுகிறதா என்பதனை முஸ்லிம் சமுதாயம் மிக எதிர்பார்ப்போடு கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த நல்ல உள்ளங்களை, சமுதாயத்தின் நல்ல உள்ளங்களை வெல்லப் போகிறீர்களா அல்லது உங்களுடைய பிடிவாத போக்கில் தொடர்ந்து சிறை கொட்டடியிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களை விடுதலை செய்யாமல் தொடர்ந்து இத்தகைய வேதனையை சந்தித்துக் கொண்டிருக்கட்டும் என்கின்ற பிடிவாத போக்கிலே நீங்கள் நடந்து கொள்ளப் போகிறீர்களா? அப்படி நடந்து கொள்ளக்கூடிய அந்த வகையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய எதிர்ப்பை பெறப்போகிறீர்களா என்பதனை முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. நல்ல நேரத்தை, நல்ல நாளை இந்த சமுதாயம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. உளவுத்துறையினர் தயவு செய்து ஆட்சியாளர்களுடைய ஆட்சியினுடைய தலைமைக்கு நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் சார்.